அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வளர்பிறை அஷ்டமி சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், தங்கம் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். அந்த மந்திரம் என்ன, இந்த வளர்பிறை அஷ்டமி அன்று அந்த மந்திரத்தை சொல்வதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் ஒன்று ஒன்றா நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் நம்மளுக்கு வளர்பிறை அஷ்டமி. நம்மளுக்கு செவ்வாய்க்கிழமையோடு வருவது ரொம்ப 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 சிறப்பான ஒரு பலன்களை வந்து கொடுக்கும். அஷ்டமி அன்று உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் அங்கே பைரவர் சன்னதி இருக்கும், அங்கு சென்று நீங்கள் வழிபாடுகள் வந்து தாராளமாக செய்யலாம். நிறைய பேர் தேய்பிறை அஷ்டமி அன்று வழிபாடுகள் நிறைய செய்வாங்க. ஆனால் வளர்பிறை அஷ்டமி அன்று அதை செய்ய தவறிடுவாங்க. ஆனால் எப்படி நம்மளுடைய கஷ்டங்கள் கவலைகள் அனைத்தும் போக வேண்டும் அப்படின்னு தேய்பிறை அஷ்டமி அன்று நாம் வழிபாடு செய்கிறோமோ அதே மாதிரி வளர்பிறை அஷ்டமி அன்று நாம் வழிபாடு கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதிலேயும் வளர்பிறை அஷ்டமி அன்று சொர்ண ஆகர்ஷண பைரவரை வந்து நாம் வழிபாடுகள் செய்யணும். நம்மளுக்கு ஈரோட்டில் சொர்ண ஆகர்ஷண பைரவரினுடைய சந்நிதியே தனியாக இருக்குது. கால பைரவர் வந்து பெருசாக இருப்பார். ஆனால் உள்ள வந்து மூலஸ்தானத்தில் வந்து சொர்ண ஆகர்ஷண பைரவர் வந்து சந்நிதி இருக்கும். உங்கள் ஊரில் சொர்ண ஆகர்ஷண பைரவரினுடைய சந்நிதி இருக்குது அப்படின்னா நீங்கள் அங்கு சென்றும் இந்த மந்திரத்தை வந்து தாராளமாக சொல்லலாம். இல்லை இப்போ வீடுகளில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொர்ண ஆகர்ஷண பைரவரினுடைய படம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறாங்க. இந்த சொர்ண ஆகர்ஷண வழிபாடு செய்வதன் மூலமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொர்ண தோஷம் இருந்தாலும் நீங்கும். அதே மாதிரி தங்கமே என்னால் வாங்கவே முடியலம்மா, என்கிட்ட ஒரு பொட்டு தங்கம் கூட கிடையாது, ஆனால் எனக்கு தங்க பொருள் வாங்கணும், நகைகள் சேர்க்க வேண்டும் அப்படின்னு நிறைய ஆசைகள் இருக்கிறது அப்படின்னு இருக்கிறவங்க வளர்பிறை அஷ்டமி அன்று இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் அஷ்டமி ஒவ்வொரு வளர்பிறை அஷ்டமி அன்றும் நூற்றி எட்டு முறை பாராயணம் பண்ணி சொர்ண ஆகர்ஷண பைரவரை வந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு பொட்டு தங்கம் கூட இல்லை அப்படிங்கிறவங்க நூறு கிராம் சேர்க்கிற அளவுக்கு கூட உங்களுக்கு தங்கம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வழிபாடு தான் இந்த சொர்ண ஆகர்ஷண பைரவரினுடைய வழிபாடு. நம்ம எல்லாருக்குமே சிவ ஆலயங்கள்ல பைரவரினுடைய சந்நிதி இருக்கும். இருந்தால் அங்கேயுமே இந்த மந்திரத்தை வந்து தாராளமாக சொல்லலாம். பைரவர் யார் அப்படின்னா சிவபெருமானின் இன்னொரு அவதாரம் தான் பைரவர். பைரவர் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு பைரவராக நம்மளுக்கு காட்சியளித்திருக்கிறார், அவதாரம் புரிந்திருக்கிறார். அவரில் சொர்ண ஆகர்ஷண பைரவர் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த தேய்பிறை அஷ்டமி அன்று நாம பைரவரை, கால பைரவரை வழிபாடு செய்வோம். வளர்பிறை அஷ்டமி அன்று சொர்ண ஆகர்ஷண பைரவரை வந்து நாம வழிபாடு செய்வோம். அப்படி உங்க ஊர்ல சொர்ண ஆகர்ஷண பைரவரினுடைய சன்னதி இருக்குது அப்படின்னா அங்கு சென்று அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுங்க. அங்கே வந்து வழிபாட்டில் கலந்துக்கிட்டு சொர்ணாகர்ஷ்ண பைரவரை வந்து தரிசனம் செஞ்சுட்டு கோவில்லையே கிழக்கு பக்கமாகவோ இல்லை வடக்கு பக்கமாகவோ அமர்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை பாராயணம் பண்ணலாம். எங்கள் ஊரில் சொர்ணாகர்ஷ்ண பைரவர் சந்நிதியெல்லாம் இல்லை அப்படிங்கிறவங்க படம் வீட்டில் வச்சிருக்கிறீங்க அப்படின்னாலும் ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சுட்டு கீழே ஒரு விரிப்பு ஒன்று விரிச்சிட்டு கிழக்கு பக்கமாகவோ வடக்கு பக்கமாகவோ நோக்கி உட்கார்ந்து நீங்கள் இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை பாராயணம் பண்ணலாம். இப்போ நாங்கள் வீட்டில் இல்லைம்மா, நாங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்குறோம், ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், நாங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு ரொம்ப டைம் ஆகும், நாங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிற இடத்துல இருந்தே இந்த மந்திரத்தை சொல்லலாமா அப்படின்னு தோழிகள் கேட்பீங்க. கண்டிப்பாக சொல்லலாம், எந்த தவறுமே கிடையாது. சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரை மனதார நீங்கள் நினைத்து கொண்டு பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, இல்லை வீட்டில் இருக்கிறீங்க, கோவிலில் இருக்கிறீங்க அப்படின்னு எங்கு இருந்தாலும் இந்த மந்திரத்தை வந்து தாராளமாக சொல்லலாம். என்ன மந்திரம் அப்படின்னா, ஓம் சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரே போற்றி, ஓம் சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரே போற்றி, ஓம் சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரே போற்றி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை பாராயணம் பண்ணுங்க. நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கேப் இருக்குது, ஒரு ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் தாராளமாக இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். இப்போ ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க ரொம்ப அமைதியாக மனதை ஒருநிலைப்படுத்தி சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரை நிலைநிறுத்தி நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லும்போது உங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். பணம் தாராளமாக உங்கள் கையில் வந்து புழங்கும். அந்த அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்தது, பட் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. இந்த மந்திரத்தை வந்து பல சித்தர்கள் ஞானிகள் வந்து நிறைய இந்த மந்திரத்தை சொல்லி அவங்க பயனடைஞ்சிருக்காங்க. அப்போ நம்மளும் இந்த மந்திரத்தை சொன்னோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அதை வந்து சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர் கண்டிப்பாக கொடுப்பார். நம்பிக்கையோட செய்யுங்க. இதற்கு டைம் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் சொல்லலாம். அதே மாதிரி தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறேன், ரிலேட்டிவ் வீட்டில் இருக்கிறேன், எங்கள் வீட்டில் இருக்கிறேன், கோயிலில் இருக்கிறேன், இப்படி நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் இருந்த இடத்தில் இந்த மந்திரத்தை பைரவரை நினைத்து நீங்கள் சொல்லுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் பல முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்துவார். அதுவும் வளர்பிறை அஷ்டமி அன்று சொர்ண ஆகர்ஷண பைரவரை வழிபாடு செய்வது கோடி புண்ணியத்தை தரும், கோடி பலன்களை தரும். அதனால தான் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நான் சரியாக பயன்படுத்திக்க சொல்கிறேன். அதே மாதிரி ஒரு எளிய பரிகாரம், பண வரவிற்கு உண்டான பரிகாரம். இதுவும் நம்ம மந்திரம் வந்து நம்மளுக்கு பண வரவை ஏற்படுத்தும், பொன் பொருள் சேர்க்கை என வந்து நம்மளுக்கு ஏற்படுத்தும். இது பொன் பொருள் பணம் சேருவதற்குண்டான ஒரு எளிய பரிகாரம் தான். ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க, அதில் கல்லுப்பை வந்து நிரப்பிக்கோங்க.
எட்டு ஒரு ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க. ஏன்னா பைரவர் வந்து அஷ்ட பைரவராக நம்மளுக்கு அவதரித்தார். அதனால் எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கை வந்து ரொம்ப முக்கியம். எட்டு ஒரு ரூபாய் நாணயம், இல்லை எட்டு ரெண்டு ரூபாய் நாணயம், இல்லை எட்டு ஐந்து ரூபாய் நாணயம், எந்த நாணயம் எடுத்தாலும் அது ஒரே மாதிரி எட்டாக எடுத்துக்கோங்க. ஒரு நாலு ரெண்டு ரூபா, ரெண்டு ஒரு ரூபா, ரெண்டு அஞ்சு ரூபா அந்த மாதிரியெல்லாம் கலந்து எடுக்காமல் ஒரு ரூபாய் நாணயம் எடுக்கிறீங்கன்னா எட்டுமே ஒன் ஒரு ரூபாய் நாணயமாக இருக்கலாம். அஞ்சு ரூபாய் நாணயம் எடுக்கிறீங்களா எட்டுமே அஞ்சு ரூபாய் நாணயமாக இருக்கணும். அப்படி எடுத்து வச்சு அந்த கண்ணாடி பவுலில் வச்சுருங்க. சுற்றி ஒவ்வொரு நாணயமாக, அதற்கு மேலே ஒவ்வொரு மிளகா வச்சுக்கோங்க. சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த கண்ணாடி பவுலை அப்படியே உங்கள் உள்ளங்கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஓம் சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரே போற்றி, ஓம் சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை பாராயணம் பண்ணிட்டு உங்கள் பூஜை அறையில் இந்த பரிகாரம் செய்த அந்த பவுலை வந்து வச்சிருங்க. சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர் படம் இருக்குது அப்படின்னா அதற்கு முன்னாடியே நீங்கள் வைக்கலாம் தாராளமாக. இந்த பரிகாரம் செய்வதன் மூலமாக நம்மளுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். இந்த மகாலட்சுமிக்கு உகந்த பொருட்கள் அனைத்துமே செல்வ வளத்தை மேம்படுத்தக்கூடியது. அதனால் கட்டாயம் நீங்கள் இதை வச்சிருங்க. வச்சுட்டு அடுத்த நாள் நீங்கள் வந்துட்டு புதன்கிழமை இதை எடுத்து அந்த ஒரு ரூபாய் நாணயம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எட்டு ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து உங்கள் பணப்பெட்டியில் வச்சுக்கோங்க. அந்த விரலி மஞ்சள், மிளகு, உப்பு இது மூணையுமே ஓடுகிற நீர்நிலைகளில் நீங்கள் சேர்த்து விட்டுடுங்க. இது மாதிரி செய்யும் பொழுது நம்மளுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். தொழிலில் வியாபாரத்தில் அதிகமான லாபங்கள் கிடைக்கும், வருமானம் அதிகரிக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க, கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.